வழக்கம் போல் சாரதா வாழை இலையில தான் சோறு வைக்கிறாங்க. ஆமாம், இவருக்கு வாழை இலையில தான் எப்போதுமே சோறு வைக்குவார். வாழை இலை இல்லைன்னா இவர் சாப்பிட மாட்டார் பாருன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. எப்போதும் போல் ரெண்டு பேருக்குமே சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது, இங்கே பாரு நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க கங்காக்கா, இது சரி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஏ அப்படி தான் பேசுவேன், எல்லோரும் என் புருஷன் சாப்பாட்டில் தானே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கீங்கன்னு சொல்லவும் செம்ம கோவம் வந்துடுது காவேரிக்கு. காவேரி உடனே விஜய் நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, நம்ம வெளியில் எங்கேயாவது போயிடலான்னு சொல்கிறாங்க. ஏன் காவேரி என்னாச்சு, உடனே என்னாச்சு உனக்கு அப்படின்றாங்க. சாரதா உடனே இருந்துட்டு, ஏ என்னடி ஏன் அவள் பேசுகிறத மனசில் வச்சுக்கிட்டு நீ இப்படி பண்ணுறியாடி அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போய் வாழணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு காவேரி உனக்கு அப்படின்னு கேட்க, இல்லைங்க நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போய் தனியாக எனக்கு வாழ ஆசையாக இருக்குன்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி நீங்கள் இங்கே இருங்கன்னு சொல்லவும், அப்போ வேறு ஒரு பிளான் போடுறாங்க. விஜய் நீங்கள் ஒரு நல்ல வேலையாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ஸ்டால் போடுறாங்க.